வணக்கம் நண்பர்களே, இந்திய அரசியல்ல முக்கியமான டாபிக்கை இந்த பதிவுல பார்க்க போறோம். என்ன டாபிக்? எப்பெல்லாம் தேர்தல் முடிவுகள் வருதோ, தேர்தல் முடிவு பாஜகவுக்கு சாதகமா இருந்துச்சுன்னா இண்டி கூட்டணி இவிஎம் மேல பழிய தூக்கி போடுவாங்க. அந்த தேர்தல் முடிவு இண்டி கூட்டணிக்கு சாதகமா இருந்துச்சு அப்படின்னா அவங்க இவிஎம் பத்தி பேசவே மாட்டாங்க. இதை ஒவ்வொரு தேர்தலையும் நம்ம பார்க்குறோம். இப்ப மகாராஷ்டிரா தேர்தல் முடிவு, மகாராஷ்டிரா தேர்தல் முடிவு மட்டும் வரல, அன்னைக்கே ஜார்க்கண்டுடைய தேர்தல் முடிவும் வந்துச்சு. ஆனா இண்டி கூட்டணி பாத்தீங்கன்னா மகாராஷ்டிரா தேர்தல் முடிவை மட்டும் வச்சுக்கிட்டு இவிஎம் மேல பிளேம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இவிஎம் மேல எங்களுக்கு நம்பிக்கை இல்லை அப்படிங்கிற மாதிரி சில காங்கிரஸை சேர்ந்த தலைவர்களே வந்து கருத்து தெரிவிக்க ஆரம்பிச்சாங்க. நேற்று கூட ஒரு அப்டேட்டை வந்து கொடுத்திருந்தேன். என்னன்னா, இவிஎம்ல வச்சு இனிமேல் எலெக்ஷன் அப்படின்னா தேர்தலை புறக்கணிக்க இண்டி கூட்டணி முடிவெடுக்கணும் அப்படின்னு இண்டி கூட்டணியை சேர்ந்த ஒரு சில பேர் கருத்து தெரிவிச்சாங்க. பங்களாதேஷ் ஸ்டைலில் இவிஎம் வந்து நம்ம புறக்கணிக்கணும், தேர்தலை வந்து புறக்கணிக்கணும், வாக்கு சீட்டு முறைப்படி தேர்தல் நடந்தால் மட்டும் ஒத்துக்கணும் அப்படின்னு சில பேர்லாம் வந்து சொன்னாங்க. இந்த அப்டேட்டை நான் நேற்று கொடுத்திருந்தேன். இப்போ என்ன பெரிய அதிர்ச்சி தெரியுமா? காங்கிரஸுடைய தலைவரே மல்லிகார்ஜுனா கார்கேவே இவிஎம்க்கு எதிராக ஸ்டேட்மெண்ட்டை முன் வச்சிருக்காரு. இவிஎம் இன்ட்ரடியூஸ் பண்ணதே காங்கிரஸுடைய காலகட்டத்தில் தான். ரெப்ரசன்டேஷன் ஆஃப் பீப்புள் ஆக்ட் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒண்ணுல திருத்தம் கொண்டு வந்து இவிஎம் இன்ட்ரடியூஸ் பண்ணது congress கவர்மெண்ட் தான். இன்னைக்கு அதே congress இவிஎம்க்கு எதிராக ஸ்பீச்சஸ் கொடுக்குறாங்க அப்படிங்கிறத பார்க்குறோம். அதுவும் காங்கிரஸுடைய நேஷனல் பிரசிடென்ட் மல்லிகார்ஜுனா கார்கே என்ன தெரியுமா சொல்லியிருக்காரு? என்ன சொல்லியிருக்காருன்னா, வாக்கு சீட்டு முறையில் எலெக்ஷன் நடத்தினால் bjp யின் உண்மையான நிலை என்ன அப்படிங்கிறது தெரிந்துவிடும். வாக்கு சீட்டு முறையில் எலெக்ஷன் நடத்தினா bjp யுடைய உண்மையான நிலைமை வந்து தெரிஞ்சிடும். இவிஎம் மீது எங்களுக்கு நம்பிக்கை இல்லை, மீண்டும் வாக்கு சீட்டு முறையை வலியுறுத்தி பிரச்சாரம் மேற்கொள்ளப்படும் அப்படின்னு மல்லிகார்ஜுனா கார்கே அவர்கள் இன்னைக்கு பேசியிருக்காருங்க. இதே நேரத்தில் உச்சநீதிமன்றத்தில் ஒரு கேஸ் வருது. உச்சநீதிமன்றத்தில் இந்தி கூட்டணியை சேர்ந்த சில பேர் ஒரு பொதுநல மனு வந்து தாக்கல் பண்ணியிருக்காங்க. அந்த பொதுநல மனுவில் என்ன குறிப்பிட்டிருக்காங்கன்னா, இவிஎம் மெஷினை பயன்படுத்தி எலெக்ஷன் அப்படிங்கிற அந்த முறையை ரத்து பண்ணிட்டு மறுபடியும் வாக்கு சீட்டு முறையை பயன்படுத்தி தேர்தல் அப்படிங்கிறதுக்கு உத்தரவிடணும், உச்சநீதிமன்றம் உத்தரவிடணும் அப்படின்னு பொதுநல மனு சுப்ரீம் கோர்ட்ல தாக்கல் வந்து செய்யப்பட்டிருக்கு. இதே நேரத்தில் ஒரு பக்கத்து மல்லிகார்ஜுனா கார்கே இவிஎம்க்கு எதிராக ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாரு. அதே நேரத்தில் உச்சநீதிமன்றத்தில் கேஸ் வந்து நடக்குது. உச்சநீதிமன்றம் அந்த கேஸுக்கு என்ன தெரியுமா சொல்லியிருக்காங்க? என்ன குறிப்பிட்டிருக்காங்கன்னா, ரெண்டே லைன் திருக்குறள் மாதிரி டக்குன்னு ஆணி அடிச்ச மாதிரி சொல்லிடுறாங்க. When you lose you say E V Ms are tampered and when you win you don't say anything அப்படின்னு சொல்லிடுறாங்க. அதாவது நீங்க தோத்தீங்கன்னா இவிஎம் வந்து குளறுபடி பண்ணிட்டாங்க, இவிஎம்ல குளறுபடி அப்படின்னு சொல்றீங்க, கத்துறீங்க. ஆனா நீங்க ஜெயிச்சீங்கன்னா எதையுமே பேச மாட்டீங்களே அப்படின்னு சொல்லிட்டு இப்ப உச்சநீதிமன்றம் ஒரு குட்டு வச்சிருக்கு. அதனால we are dismissing this, இந்த பொதுநல மனுவை தள்ளுபடி பண்றோம் அப்படின்னு சொல்லிட்டு உச்சநீதிமன்றம் நேற்று அதிரடியான உத்தரவை பிறப்பிச்சிருக்காங்க அப்படிங்கிறத பாக்குறோம். இப்ப பாஜகவினர் ஒரு வீடியோவை ஷேர் பண்றாங்க. என்ன வீடியோ?
ராஜீவ்காந்தி இருக்கார் பார்த்தீங்களா? ராஜீவ்காந்தி அவர்கள் ஒரு முறை ஸ்டேஜில் அவர் பேசின ஒரு வீடியோவை ஷேர் பண்ணுறாங்க. அந்த வீடியோவில் ராஜீவ்காந்தி அவர்கள் என்ன பேசியிருக்காரு தெரியுமா? பாஜக தேர்தலில் ஒரு நல்ல குட் பர்ஃபார்மன்ஸை வந்து கொடுத்துருக்கு, ஒரு நல்ல சீட்ஸை வந்து ஜெயிச்சிருக்கு. அதன் பிறகு ராஜீவ்காந்தி அவர்கள் ஒரு முறை பேசுகிறாரு, வாக்கு சீட்டு முறையில் தேர்தல் அப்படிங்கிறதுல எங்களுக்கு நம்பிக்கை இல்லை அப்படின்னு ராஜீவ்காந்தி அவர்கள் கடந்த காலத்தில் பேசியிருக்காரு. அப்போ ராஜீவ்காந்தி அவர்கள் வாக்கு சீட்டு முறை இருக்கும்போது எங்களுக்கு நம்பிக்கை இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பாஜக ஒரு நல்ல பர்ஃபார்மன்ஸ் கொடுக்கும்போது இன்னைக்கு அதே congress கட்சி இவிஎம் மேல நம்பிக்கை இல்லை, எங்களுக்கு வாக்கு சீட்டு முறை வேணும் அப்படின்னு சொல்றாங்க. பாஜக சிம்பிளா என்ன சொல்றாங்கன்னா, இதெல்லாம் காரணம் சொல்றது, தேர்தலில் எப்படி தேர்தல் நடந்தாலும் இவிஎம் பயன்படுத்தி தேர்தல் நடந்தாலும் சரி, இல்லை வாக்கு சீட்டு முறை அப்படின்னாலும் சரி, பாஜகவுக்கு தான் செல்வாக்கு இருக்கும், பாஜக தான் ஜெயிப்பாங்க. காரணம் சொல்றது இவிஎம் தான் காரணம் அப்படின்னு சொல்லிட்டு பழியை தூக்கி இவிஎம் மேல போட்டுட்டு தப்பிச்சுக்கிறதுக்கு தான் பாக்குறாங்க congress. அப்ப தான் மேல இருக்கக்கூடிய தவறை அவங்க உணராத வரைக்கும், எங்க தப்பு பண்ணோம் அப்படிங்கிறத தேடி கண்டுபிடிச்சு கோர்ஸ் கரெக்ஷன் பண்ணாத வரைக்கும் congress இந்த தேர்தல் இல்லை, இன்னும் எத்தனை தேர்தல் வந்தாலும் தேராது அப்படின்னு பாஜக பதிலடி கொடுக்குறாங்க. இந்த டாபிக்கை பத்தி மல்லிகார்ஜுனா கார்கே அவர்களுடைய ஸ்டேட்மெண்ட்டை பத்தி இவிஎம்க்கு எதிராக ஸ்டேட்மெண்ட்டை முன் வச்சிருக்காரு. நாடு முழுவதும் வாக்கு சீட்டு முறை வந்து வேணும் அப்படிங்கிறத வலியுறுத்தி பிரச்சாரம் மேற்கொள்ளப்படும் அப்படின்னு மல்லிகார்ஜுனா கார்கே சொன்னது. அதே நேரத்தில் உச்சநீதிமன்றத்தில் நடந்த கேஸு, உச்சநீதிமன்றம் when you lose you say E V Ms are tampered, when you win you don't say anything அப்படின்னு உச்சநீதிமன்றம் குறிப்பிட்டது. ராஜீவ்காந்தி அவர்கள் கடந்த காலத்தில் வாக்கு சீட்டு முறைக்கு எதிராக பேசினது, இதெல்லாம் இன்னைக்கு பெரிய பேசு பொருளாக மாறி இருக்கு. இந்த டாப்பிக்கை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு, அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய்ஹிந்த்.